T N P S C இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு சொல்ற மாதிரி tnpsc டிரான்ஸ்லேஷன்ல வழக்கமாக பண்ற தப்பு திரும்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வழக்கமாக தமிழ்ல பண்ணுவாங்க, இப்போ இங்கிலீஷ்ல பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் பற்றிய சரியான கூற்றுகளை கண்டறியும் சொல்லி கொடுத்துட்டு it pegged அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு பதிலாக it begged the United Nation Interagency Task Force Awards அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ரொம்ப ப்ளீட் பண்ணி, அதாவது மன்றாடி இல்லை பிச்சை எடுத்து வாங்கினாங்களான்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. தமிழ் என்ன மீனிங் எடுத்துக்கிறதுன்னு புரியல. அப்புறம் இந்த கொஸ்டின் பாருங்க, முடிசூடும் பெருமாள் எனக்கூடிய என்றும் முத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுக்கு பதிலாக இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, God of hair cutting and also Muthukutty. ஆமா, is known as the god of hair cutting. ஆஹா, எங்கிருந்து தான் இந்த மாதிரியான டிரான்ஸ்லேஷன் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு நம்ம tnpsc அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இது போல வேற சில கொஸ்டின்ஸ் ஏதாவது தவறாக இருந்தால் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.